Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட டைமையும் சரி, கேஸையும் சரி, நேரத்தையும் சரி மிச்சப்படுத்தக்கூடிய டிப்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சின்ன வெங்காயம் உரிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது, அதுக்கு எதனா டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காகவும் கூட தான் சின்ன வெங்காயம் உரிக்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு சிரமமான விஷயமாகவே இருக்குது. இதை 5 நிமிஷத்தில் டக்குன்னு உரிக்கிற டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக பவுலில் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ வெங்காயம் உரிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஜெல்லுன்னு இருக்க ஐஸ் வாட்டர் தான் சேர்க்க போகிறோம். அதாவது வெங்காயம் முழுகிற அளவுக்கு நம்ம ஐஸ் வாட்டர் சேர்க்கணும். நார்மல் வாட்டர் சுடு தண்ணியும் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன் சுடு தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை ஊற வச்சு தோலை உரிக்கும் போது அங்கே வெங்காயத்தினுடைய காரத்தன்மை போயிடும். அதுக்காக தான். ஸோ இப்போ பாருங்கள், நான் கையிலேயே வந்து வெங்காயத்தை பிசைஞ்சு காட்டுறேன். தோல் எந்த அளவுக்கு சூப்பராக உரியுது பாருங்கள். ஸோ உரியாத வெங்காயத்தோலுக்கு வந்து லைட்டாக மேலே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கனாவே சூப்பராக வெங்காயத்தினுடைய தோல் வந்து உறிஞ்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஐஸ் வாட்டரில் சேர்த்து நம்ம வெங்காயத்தினுடைய தோல் உரிக்கும் போது அந்த வெங்காயத்தினுடைய காரத்தன்மையும் வந்து போகாது, அப்படியே இருக்கும். அதே சமயத்தில் சட்டுன்னு எவ்வளோ கிலோ வெங்காயமாக இருந்தாலும் நம்ம உரித்து அழகாக எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு சின்ன வெங்காயமும் சரி, பூண்டு உரிக்கிறதுமே சரி ஒரு சேலஞ்சிங்கான விஷயமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உரித்து பாருங்கள், சட்டுன்னு நம்ம வெங்காயத்தினுடைய தோலை உரித்து எடுத்துடலாம். டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்கும் போது நம்மளுடைய வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வரணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக நான் சாப்பரில் வெங்காயத்தை இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து சாப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சாப் பண்ணி நீங்கள் வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கி பாருங்கள், சீக்கிரமாக குயிக்காக வெங்காயம் வதங்கி வரும். நம்மளோட டைமே சரி கேஸுமே சரி மிச்சப்படுத்தலாம். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட டைம் சேவிங் கேஸ் சேவிங் டிப்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரே நேரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதே சமயத்தில் நம்ம டைமும் பார்த்திங்கன்னா மிச்சமாகும், கேஸுமே மிச்சமாகும். இப்போ நான் பீன்ஸ் அதுக்கப்புறம் முட்டையை வந்து ஒரே டைமில் வேக வச்சு எடுக்க போகிறேன். நம்மளுக்கு ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா டைம் இருக்காது, அர்ஜென்ட்டாக நம்ம சாப்பாடு வச்சுருப்போம், குழம்பு வச்சுருப்போம். ஆனால் தொட்டு சாப்பிட்றதுக்கு பொரியல் ஆகட்டும் இந்த மாதிரி முட்டையாகட்டும் வேக வைக்கணும்னு நினைப்போம். ஸோ இப்போ ஒரே டைமில் இட்லி பாத்திரத்தில் கீழே இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வைக்கக்கூடிய முட்டையை வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறனால இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. முட்டை பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டிருந்தாலும் முட்டை வெடிஞ்சு வெளியே வராது. ஸோ இப்போ நம்ம வேக வைக்கக்கூடிய காய்கறியை மேலே இந்த மாதிரி தட்டில் வச்சிடலாம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி பீன்ஸு அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு கூட செய்யலாம். இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறனால அந்த காய்கறியுடைய தன்மையுமே போகாது, டேஸ்ட்டுமே அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து காய்கறி வெந்துட்டு இருக்குது. இப்போ இந்த சைடு பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ காய்கறி வெந்ததுமே இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். ஈஸியாக குயிக்காக வேலையும் முடிச்சாச்சு. அதே சமயத்தில் நம்மளோட முட்டை பாருங்கள், இந்த முட்டை வெடிப்பு விட்டுருக்கு, இருந்தாலும் வெளியே வரலை. அதான் நான் சொன்னேன், இந்த இட்லி பாத்திரத்தில் வைக்கிறனால முட்டை வெடிச்சிருந்தாலுமே வெளியே வராது. சூப்பராக நமக்கு குயிக்காக வேலையுமே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேஸுமே மிச்சம் படுத்தியாச்சு.
டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி சூப் ஆகட்டும், ஒரு சில டைமில் டீ எல்லாம் பார்த்திங்கன்னா டீ பாலெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுருப்போம். நம்ம இங்கேயே நிற்க முடியாது, அடுத்த வேலை பார்க்குறதுக்காக ஸ்பூனில் வைக்கிறதா இருந்தாலும் உள்ளே விழுந்துடும். ஸோ ஸ்பூனும் உள்ளே விழுகாமல் அதே சமயத்தில் நம்ம வைக்கிற டீ பால் இது பொங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்பூனு முனைப்பகுதியில் இந்த மாதிரி உட்டனான கிளிப்பை நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். ஸ்பூன் உள்ளேயும் விழுகாது, அதே சமயத்தில் நம்ம வைக்கிற பால் டீயுமே வந்து பொங்கி வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளுக்கு ஒரு டைம் சேவிங் டிப்ஸாக இருக்கலாம், அதே போல் ஒரு மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் ஆகாது. நம்ம முந்தின நாள் வந்து சப்பாத்தி பூரி இந்த மாதிரிலாம் சுட்டு வைப்போம். அப்படி இல்லை ஃபங்க்ஷனாக இருக்குது, ஃபங்க்ஷன் டைமில் வந்து நம்மளோட ஒரு கிலோ கணக்கில் நம்மளுக்கு சப்பாத்தி பூரி வந்து சுட்டு வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ இது பார்த்திங்கன்னா முந்தின நாள் வச்ச சப்பாத்தி, அதை வந்து மறுநாள் சாப்பிட்ணும், நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணும், நல்லா சாஃப்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க, அதாவது மீதமான சப்பாத்தி பூரியை இதில் வச்சு நல்லா ரோல் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்க அந்த ஃபாயில் பேப்பரை அப்படியே எடுத்து நீங்கள் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்தாவே போதும். சூப்பராக வந்து நம்மளோட சப்பாத்தி ஆகட்டும் பூரி ஆகட்டும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். எவ்வளோ பூண்டு கிலோ கணக்கில் இருந்தாலும் ஃபங்க்ஷன் டைமில் நிறைய பூண்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்கள் உடனே உரித்து உடனே அரைச்சி வைக்கணும்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக பூண்டு பல்ல இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போ நல்ல ஒரு கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் டவலில் நீங்கள் இதை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாவே போதும். சூப்பராக நம்மளோட பூண்டு தோல்லாம் வந்து உறிஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து கடாயில் போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு டவலில் நான் இப்போ வந்து அந்த பூண்டெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா கை கொண்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாவே போதும். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பூண்டு தோல் சூப்பராக வந்து ஒரு சிலது உறிஞ்சி வந்திருக்கும், ஒரு சிலது வந்து நம்ம கையை வச்சு லைட்டாக மேலே தோல் எடுத்தாலே போதும், பூண்டு தோல்லாம் வந்து உறிஞ்சி வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 7 பார்க்கலாம். நம்ம ஒரு சில டைமில் கடைகள்லேருந்து ஃப்ரூட்டு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்தது அப்படியே வந்து நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு சில பழம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நீண்ட நாள் வரணுன்றதுக்காக மேலே வந்து கெமிக்கல்லாம் அடித்து வைப்பாங்க. ஸோ வந்ததுமே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுலில் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வினிகர் மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுமே இந்த நம்ம வாங்கிட்டு வந்துருக்க பழம் எல்லாமே வந்து அந்த பவுலில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஸோ அதில் எந்த ஒரு கெமிக்கலும் எந்த ஒரு பூச்சியுமே இருந்தாலுமே வந்து போயிடும். அதே போல் நம்ம பழம்லாம் உரிக்கிறோம் அப்படின்னா இப்போது ஆப்பிளோட பழம்லாம் எடுத்துக்கோங்க. உரித்ததுமே இந்த தோலை வீணாக்காமல் அரைச்சி நம்ம செடிகளுக்கும் ஊற்றலாம். அதே போல் இந்த ஆரஞ்சினுடைய தோலுமே சரி, கீழே வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை காய வச்சு நம்ம ஒரு ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து ஆரஞ்சுடைய தோல் காய வச்சது இருந்துச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அரைச்சி எடுத்ததுமே நல்லா சலிச்சு ஒரு பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இது வந்து நான் இப்போ ஒரு ஃபேஸ் பேக்காக தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம அரைச்ச இந்த ஆரஞ்சுடைய தோலை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டதுமே வந்து கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துக்கிறேன். தேன் இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து காய்ச்சாத பால் நம்ம இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக்காக ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு 3 முறை நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். கண்ணு கீழே இருக்க கருவளையமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்கின்ல பிம்பிள்ஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போல்லாம் கடைகள்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி ஆரஞ்சு பவுட்ரு வந்திருக்கு. ஸோ நம்ம அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த மாதிரி ஆரஞ்சு தோல் நீங்கள் நல்லா காய வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சாலே போதும். வேணும் போது நம்ம ஃபேஸ் பேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பருப்பு, அதாவது பருப்புலாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வந்து அதிகமாக வாங்கி வைப்போம். 2 கிலோ 3 கிலோ இந்த அளவு தான் வாங்கி வைப்போம். ஸோ அந்த டைமில் வந்து வண்டு பூச்சி வந்துடும். நம்ம இந்த பூண்டுனுடைய நடு காம்பு இருக்குது பார்த்திங்களா, அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பருப்பில் நீங்கள் உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சாவே போதும். இதில் வண்டு பூச்சி எதுவுமே வராது. அதாவது துவரம் பருப்பு இல்லை உளுந்தம் பருப்பு இந்த மாதிரி பருப்புகள்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், பூண்டுடைய தோலை அதையுமே எதுக்கு நம்ம வீணாக்கணும், அதுக்குள்ளேயும் ஒரு டிப்ஸ் இப்போ பார்த்துடலாம். ஸோ நான் உரிச்ச பூண்டு தோலை இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுக்கிட்டேன். போட்டதுமே அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கவரை வீட்டில் ஒரு மூலையில், அதாவது பூச்சி ரொம்ப எங்கே வருமோ, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பூச்சி, அதுக்கப்புறம் பல்லியெல்லாம் எங்கே வருமோ அந்த இடத்துல நீங்கள் இதை எடுத்து வச்சிட்டிங்கனாவே போதும். இப்போ நம்ம பல்லியெல்லாம் வருதுன்றனால முட்டைத்தோலுடைய ஓட்டை நம்ம அப்படியே வைப்போம். ஸோ அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி பூண்டினுடைய தோலை வச்சிங்கன்னா போதும். கரப்பாம்பூச்சி அதுக்கப்புறம் பல்லி எதுவுமே வந்து இந்த பூண்டு தோலுடைய ஸ்மெல்லுக்கு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், அதே பூண்டு தோலை வச்சு இன்னும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நான் கொட்டாங்குச்சியில் கீழே வந்து வாட்டர் பாட்டில் மூடி தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மண், நீங்கள் வந்து சாம்பிராணி தட்டுனாலும் சாம்பிராணி தட்டு, அதாவது ஒரு சிலர் வீட்டில் வந்து அடுப்பு இருக்கும், நல்ல சார்கோல்லாம் கிடைக்கும். அது இருந்தாலும் அது போட்டு அதுக்கு மேலே பூண்டு தோலை போட்டு வச்சுட்டிங்கனாவே போதும். இந்த புகையினுடைய ஸ்மெல்லுக்கு கொசு தொல்லையே இருக்காது. இப்போது பனி டைமு குளிர் டைம்னால அதிகமாக கொசு இருக்கும். நம்ம எந்த ஒரு கொசு பற்றியும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி அழகாக அந்த புகையை வந்து நீங்கள் கொளுத்து விட்டிங்கன்னா போதும், இந்த ஸ்மெல்லுக்கு கொசு வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 10 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய டிப்ஸ் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.